தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எந்த அளவுக்கு மக்களோடு தொடர்பு இருந்தாருன்னா அடுத்த வாரமே அடுத்த ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்களேன். கடந்த வாரம் தான் வந்து மாபெரும் பேரணி ஒன்று முடிச்சிருந்தார். சாதி வாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சவர் நில மீட்பும் அப்படிங்கிற தலைப்பில் அதை முடிச்சுட்டு அடுத்த உடனடியாக ஒரு பொதுக்கூட்டத்தையுமே முடிச்சிருப்பாருங்க. ஸோ அதன் கையோடு இப்போ அடுத்த வாரமே வந்து மீனவர்களுடைய பிரச்சனைகளை வந்து அவர்களுடைய குரலாக வந்து ராமேஸ்வரத்தில் நாளை தினம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்காரு அண்ணன் சீமான் அப்படிங்கிறத இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியில் விரிவாக பேசியிருப்போம். ஸோ இதில் இரட்டிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பேரணி நடத்தும் பொழுதே வந்து பல இயக்கங்கள் சார்பாகவும் பல சமூகம் சார்ந்த அமைப்புகள் சார்பாகவும் கட்சிகள் சார்பாகவும் வந்து தன்னிச்சையாக கலந்து கொண்டார்கள். இப்போது அதை இரட்டிப்பாக வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத கடைசி ஒரு முறை வாசிச்சு காமிச்சிடுறேன். ஸோ இதில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேசிய மீனவர் பேரவை அப்படிங்கிற மீனவர் பேரவையுமே வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து இந்த முறை பயணிக்க தயாராக வந்து விட்டார்கள். இவர்கள் கடந்த முறை வரவில்லை, இன்னுமே சில நபர்கள் புதியதாக வந்திருக்காங்க. இதை நம்ம போன காணொலியில் கூட நம்ம பேசியிருப்போம். ஸோ தற்போதைய சூழலில் இப்போது நேற்றைய தினம் கூட நம்ம சொல்லும் பொழுது ஐயா ஆறு சரவணதேவர் அவர்கள் வந்து வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து குறித்து நம்ம பேசியிருக்கோம். கடந்த காணொலி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுபோல் இன்றைய தினம் பார்த்துட்டோம் அப்படின்னா தேசிய மீனவர் பேரவை சார்பாக ஐயா குமரவேலு அவர்கள் வந்து தன்னெழுச்சியாகவே அந்த மக்களுக்காக வந்து கலந்து கொள்கிறார்கள் அந்த இயக்கம் சார்பாக அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எங்கள் மக்களுக்காக நாங்கள் வரலாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி தாங்க இதெல்லாம் அமையுது. ஸோ மீனவர்களுடைய பிரச்சனை வந்து நாடு எங்கும் கொண்டு போய் சேர்க்க போகிறார் சீமான் அவர்கள் நாளை தினம் அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரிகிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த செய்திகளை வந்து அவர் காதுக்கு போனதுக்கு பிறகு அவர் வந்து கலந்து கொள்ளாமல் இருந்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மக்களுக்கே அது வந்து விரும்பத்தகாத விஷயம் தான் மாறும். ஸோ அதனால் கண்டிப்பாக நான் சீமான் அவர்கள் கரங்கோர்த்து தான் வந்து செயல்பட வேண்டும். உண்மையான மீனவ சமூக மக்களுக்காக நாங்கள் பாடுபடுகிறோம் அப்படின்னா இருக்கின்ற அத்தனை மீனவ இயக்கங்களும் கட்சிகளுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பின்னத்து திரள் தான் வேண்டும். ஸோ அதன் அடிப்படையில் ஐயா குமரவேலு அவர்கள் தேசிய மீனவ இயக்க பேரவை சார்பாக அண்ணன் சீமான் அவரோடு கைகோர்த்திருக்கிறார் அப்படிங்கிறது தற்போதைய சூழல் வந்த செய்திகளாக இருக்குது. கண்டிப்பாக இதையுமே இந்த சேனல் பரப்ப மாட்டாங்க, நாம தான் வந்து இதையுமே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. நான் ஒரு முறை வாசிச்சு காமிச்சிட்டேன். இன்னுமே பல புதிய புதிய இயக்கங்கள் சார்பாக வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பயணிக்க வந்திருக்கிறாங்க அப்படி சொன்னேன் இல்லையா? அது யார் யார் அப்படி பார்க்கும்பொழுது ஐயா தடா ரஹீம் அவர்கள் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக கடந்த முறை வந்து பேரணியில் கலந்து கொள்ளல, ஆனால் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல, ஆனால் நாளை கண்டிப்பாக வந்துருவார் அப்படி சொல்லி சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்தது ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கடந்த முறையுமே வந்திருந்தார், புரட்சி தமிழகம் பறையர் பேரவை சார்பாக அவர் வந்திருக்கார். அடுத்து ஐயா சாமு யேசுதாஸ் அவர்கள் சிறுபான்மை மக்கள் கட்சி சார்பாக வருகிறார். அதே போல் ஐயா செல்வகுமார் அவர்கள் தமிழர் தேசம் கட்சி சார்பாக வந்து வருகிறார். அடுத்தது ஐயா சி ஆறுமுகம் அவர்கள் கொங்கு மக்கள் முன்னணி சார்பாக வருகிறார். அதே போல ஐயா திருமாறன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக கலந்து கொள்கிறார்கள். அடுத்தது ஐயா பழனிவேல் ராசன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், மல்லர் சேனை சார்பாக. அடுத்தது ஐயா முத்துரமேஷ் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக. அடுத்தது ஐயா கவிக்குமார் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், முக்குலத்தோர் எழுச்சி இயக்கம் சார்பாக. அடுத்தது ஐயா கரிகால பாண்டியன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், தமிழ் மீட்பு களம் சார்பாக. அடுத்தது ஐயா பூமிராஜன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக. அடுத்தது ஐயா சரவணத்தேவர் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், முக்குளத்து புலிகள் கட்சி சார்பாக. அடுத்தது ஐயா ஆனந்தராஜ் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், புரட்சி தமிழர் மக்கள் கழகம் சார்பாக. அடுத்தது ஐயா குமரவேலு அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், தேசிய மீனவர் பேரவை சார்பாக. ஸோ இப்படி பதினைந்து இயக்கங்கள் கட்சிகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சியோடு வந்து இணைந்து பயணிக்க தயாராக இருக்கிறார்கள், எந்த ஒரு நோட்டும் சீட்டும் எதிர்பார்க்காமல் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. ஸோ இது இப்படி பல மீனவர் அமைப்புகளையும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தோளோடு தோள் நிற்பது அப்படிங்கிறது மேலும் நமக்கு வந்து கூடுதல் பலமாக நாளை தினம் அமைய போகிறது.
பேரணியில் வந்த கூட்டத்தை விட இரட்டிப்பாக நாளை தினம் வரப்போகிறது அப்படிங்கிறதுமே வந்து மெய் சிலிர்க்கின்ற விஷயமா இருக்குதுங்க. நாளை தினம் வரப்போகின்ற கூட்டத்தை பார்த்து கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய அச்சத்திற்கு உள்ளாக போகுது அப்படிங்கிற மாற்றுகிறது இல்லை அவர்களே. நாளைக்கு இந்த எந்த ஒரு ஊடக பிரிவுகள் கொண்டு போய் சேர்க்கவில்லை அப்படின்னா நாம அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறோம். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்தில் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க அவர்களே. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.